வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். கொவ்வைச் செவ்வாயின் குமிண் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியின் பால் வெண்ணீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. திருநாவுக்கரசு சுவாமிகளின் இந்த தேவாரப் பாடலை தமிழகத்தில் கேட்காத செவிகளே இல்லை என்று கூறலாம். தேவாரப் பாடல்களை அனைவரும் தினந்தோறும் பக்தியுடன் பாராயணம் செய்து வருகின்றார்கள். எனவேதான் தெரிந்திருக்கின்றது என்று கூறுவதற்கும் இடம் இல்லை. ஆனாலும் இப்பாடல் அனைவருக்கும் எப்படி தெரிந்திருக்கின்றது? நடிகர் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்த தளபதி என்ற திரைப்படத்தை அனைவரும் பார்த்திருக்கின்றார்கள். எனவே இப்பாடல் அனைவருக்கும் தெரிந்த பாடலாக உள்ளது. என்ன செய்வது, சிறப்புமிக்க தேவார பாடல்களை கூட திரைப்படங்களில் ஒலித்தால்தான் அனைவரையும் சென்றடைகிறது என்பது நம் இன்றைய பரிதாபகரமான நிலையாக இருக்கின்றது. பதிவின் துவக்கத்தில் கூறிய குனித்த புருவமும் கொவ்வைச் செவ்வாயின் குமிழ் சிரிப்பும் என துவங்கும் திருநாவுக்கரசு சுவாமிகளின் தேவாரப் பாடல் நமக்கு உணர்த்தும் செய்தியைத்தான் இன்றைய பதிவில் நான் உங்களுக்கு வழங்கவிருக்கின்றேன்.
பொதுவாகவே பிறவிகள் என்பன வினைகளால் உண்டாகின்றது என்றும், பிறவிகளை துன்பம் என்றும், மீண்டும் பிறவாமையே இன்பம் என்றும் கூறுவது வழக்கம். மீண்டும் பிறவாமை என்பதை முத்தி அல்லது வீடுபேறு அல்லது பேரின்பம் என்று சாத்திர நூல்கள் கூறுகின்றன. எல்லா உயிர்களும் முத்தி என்ற வீடுபேற்றினை நோக்கித்தான் பயணிக்கின்றன என்கின்றார்கள். மனிதர்கள் வாழ்கின்ற வாழ்க்கையில் ஈட்டிய புண்ணியங்களின் பலன் சொர்க்கம் என்றும், பாவங்களின் பலன் நரகம் அல்லது மரணம் என்றும் சில சமயங்கள் கூறுகின்றன. ஆனால் நம் சைவ சமயம் புண்ணிய பாவங்களின் பலன் பிறவிகள் என்று கூறுகின்றது. இவ்வாறாக அனைவருமே பிறவிகளை துன்பம் என்று கூறி வந்த நிலையில் திருநாவுக்கரசு சுவாமிகள் மட்டும் நான் மீண்டும் மீண்டும் பிறக்க விரும்புகின்றேன் என்கின்றார். ஏன் பிறக்க வேண்டும் என்பதற்காக அவர் பாடிய பாடல்தான் குனித்த புருவம் என்று துவங்கும் இந்த தேவாரப் பாடல். ஏன் எல்லோரும் மீண்டும் பிறவாமை வேண்டும் என்று வலியுறுத்தி கூறுகின்றார்கள்? முத்தி அல்லது வீடு பேறு அடைந்தால்தான் நீடித்த பேரின்பம் கிடைக்கின்றது என்பதால்தான் இவ்வாறு கூறுகின்றார்கள். இத்தகைய நீடித்த பேரின்பம் அல்லது ஆனந்தம் மீண்டும் பிறப்பதினால் கிடைத்தால் எவரேனும் மறுபிறப்பு வேண்டாம் என்று கூறுவார்களா என்ன? ஒருபோதும் கூறமாட்டார்கள். திருநாவுக்கரசு சுவாமிகள் அத்தகைய பேரின்பத்தை அல்லது ஆனந்தத்தை வாழும் காலத்திலேயே அனுபவித்தவர். திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு இத்தகைய பேரின்பத்தை அல்லது ஆனந்தத்தை வாழும் காலத்திலேயே வழங்கிய அந்த அழகிய திருவுருவம்தான் நடராசரின் நடனத் திருக்கோலம். தில்லைக்கு சென்ற திருநாவுக்கரசர் சிவபெருமானின் நடராசர் திருக்கோலத்தை தன் மனத்திரையில் கண்டு ரசிக்கின்றார். நடராசப் பெருமானின் திருவுருவ மேனியின் அழகினையும் சிறப்பினையும் இந்த பாடலில் அற்புதமாக பாடியிருக்கின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். பாடியதோடு மட்டுமல்லாமல் இந்த அழகிய காட்சியை காண்பதே நிலையான பேரின்பம் என்றும் கருதுகின்றார். எனவேதான் மீண்டும் மீண்டும் நான் பிறந்து இக்காட்சியை காண விரும்புகின்றேன் என்கின்றார். திருநாவுக்கரசர் மீண்டும் மீண்டும் பிறக்க விரும்புவது நம்மை போல் உலகியல் இன்பங்களை அனுபவிப்பதற்காக அல்ல என்பதை முதலில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு கிடைத்த அந்த அற்புத ஆனந்த அனுபவம் நமக்கும் கிட்டினால் நாமும் மீண்டும் மீண்டும் பிறக்கவே ஆசைப்படுவோம். ஆனால் நாம் மீண்டும் மீண்டும் பிறக்க ஆசைப்படுவது நிறைவேறாத உலகியல் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக என்பதையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
இறை அனுபவத்தை அகத்தில் பெற்ற அந்த அற்புத அருளாளரின் இனிய மொழிகளை நாமும் நம் செவிகுளிரக் கேட்டாலே நமக்கும் அந்த பேரின்ப அனுபவம் கிடைக்கும் என்பதால்தான் இப்பாடலை பொருள் உணர்ந்து பாட வேண்டும் என்று கூறுகின்றேன். பாடலின் பொருளை கூறுவது என்பது மிக மிக எளிது. ஆனால் அதை உணர்ந்து அனுபவிப்பது என்பது சற்று கடினம். ஆனாலும் முயற்சி செய்து பார்ப்போம் என்று கூறி இன்றைய பதிவை இங்கே நிறுத்துகின்றேன். பாடலுக்கு உரிய உண்மை பொருளை அடுத்த பதிவில் விரிவாக விளக்குகின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.